கோவை மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் பில்லுார் அணை உள்ளது. அணை நீர்மட்டம் நூறு அடி. தொன்னூற்றி ஏழு அடிக்கு நீர்மட்டம் உயரும் போது பாதுகாப்பு கருதி அணையிலிருந்து தண்ணீர் திறந்து விடப்படும். அணையின் நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழை பெய்து வருவதால் அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு பதினான்காயிரம் கன அடியாக இருந்தது. மின்சாரம் உற்பத்தி செய்ய ஆறாயிரம் கன அடி, நான்கு மதகுகளின் வழியாக தலா இரண்டாயிரம் என எட்டாயிரம் கன அடி என மொத்தம் பதினான்காயிரம் கன அடி நீர் பவானி ஆற்றில் திறந்துவிடப்பட்டது. இதனால் மேட்டுப்பாளையம் பவானி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இன்று மாலை நிலவரப்படி நீர்வரத்து ஏழாயிரத்து ஐநூறு கன அடியாக குறைந்ததால் அணையிலிருந்து ஏழாயிரத்து ஐநூறு கன அடி நீர் வெளியேற்றப்படுகிறது. இதுகுறித்து மேட்டுப்பாளையம் தாசில்தார் சந்திரன் கூறுகையில், பில்லூர் அணை நிரம்பியதால் அணைக்கு வரும் தண்ணீர் முழுவதும் அப்படியே பவானி ஆற்றில் திறந்துவிடப்படுகிறது. எனவே தாழ்வான இடங்களில் வசிப்போர் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல வேண்டும். வனபத்ரகாளியம்மன் கோவில், உப்புப்பள்ளம், மேட்டுப்பாளையம், ஊமைப்பாளையம், ஜடையம்பாளையம், சிறுமுகை ஆகிய பகுதிகளில் பொதுமக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது என்றார்.